நம்ம கார்த்திக் மட்டும் கௌதம வந்து பார்த்தீங்கன்னா, "நீ என்னோட அண்ணனே கிடையாது" அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அந்த வீட்ட விட்டு அடிச்சு விரட்டல அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, கௌதமும் இலக்கியாவும் ரொம்பவும் சந்தோஷமா இருந்திருப்பாங்க. இப்ப மட்டும் அவங்க சந்தோஷமா இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இப்ப தான் வந்து பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே நம்ம கௌதம நோக்கி வந்துகிட்டு இருக்கு. இதுக்கு மேல நம்ம கௌதமால அந்த பிரச்சனைகள்ல இருந்து கண்டிப்பா தப்பிக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மிகப்பெரிய தப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த பிரச்சனைகள் எல்லாமே கௌதம நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கு. அதாவது இந்த எஸ்எஸ்கேவ பத்தின விஷயம், இன்னும் பல விஷயங்கள். அதே மாதிரி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலிய மலை போல நம்பிக்கிட்டு இருக்காரு. ஆனா கடைசியில இந்த அஞ்சலி என்ன பண்ண போறா? ஏது பண்ண போறா? அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இனிமே தான் நம்ம கார்த்திக்கே தெரிய வரப்போகுது. அதாவது அஞ்சலிய பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சொத்து எல்லாத்தையுமே அடையணும். அதாவது கார்த்திக் பேர்ல இருக்கக்கூடிய சொத்து எல்லாமே. ஆனா இப்போ எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும் ஒரு மிகப்பெரிய உண்மை தெரிய வந்துருச்சு. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ப்ராஜெக்ட்ல சைன் போட்டு குடுத்து, மால்வா ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கார்த்திக்குக்கே போயிடுச்சு அப்படின்ற மாரி வந்து சொல்லி 2 பேரும் பயங்கரமான கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த தாக்ஷாயணி இருந்துட்டு எஸ்எஸ்கேவ பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா, காட்டு கத்து கத்திருக்காங்க. அதாவது நீ எல்லாம் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இருக்க? ஒரு ப்ராஜெக்ட்ட கூட வந்து எடுக்க முடியாதா? ஏற்கனவே கார்த்திக்கோட சொத்து எல்லாத்தையுமே ஆட்டைய போடுறதுக்கு பிளான் பண்ணோம். அந்த ஒரு பிளானும் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கல. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ப்ராஜெக்ட்டும் கைய விட்டு போயிடுச்சு. நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க ரொம்ப மட்டத்துக்கு போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி கௌதம் இருக்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட கம்பெனி 2வது இடத்துல இருந்துச்சு அப்படின்னா, இப்போ கௌதம் இல்லாதப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அது எப்படி சாத்தியமாகுது? கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கேவ நல்லா ஏத்தி விட்டாங்க. அதனால எஸ்எஸ்கேவும், தாக்ஷாயணியும் இப்போ பயங்கரமான ஒரு பிளான பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலிய கூப்பிட்டு எங்களுக்கு அந்த மால்வாக் ப்ராஜெக்ட் கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதாவது ப்ராஜெக்ட்டா இருந்தாலும் சரி, இந்த சொத்து எல்லாமே சரி, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே தாக்ஷாயணி எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அஞ்சலிய ஏமாத்தி வந்து பார்த்தீங்கன்னா இத செய்யணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதே மாதிரி மால்வாக் ப்ராஜெக்ட்ல இப்ப ஆரம்பிக்கிற பிரச்சனை கடைசியில அஞ்சலிய பத்தின சுயரூபம் எல்லாமே நம்ம கார்த்திக்குக்கு தெரிய வரும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது அஞ்சலிய கூப்பிட்டு வந்து கேட்கும்போது, அதாவது அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, இந்த சொத்துக்காக தான் நீ இவ்வளவும் பண்ணிட்டு இருக்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் வேணும். அந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மாறுற மாதிரி நீ செஞ்சிரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட கைக்கு இந்த சொத்து எல்லாமே நான் வர மாதிரி பண்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்களாமா. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு இந்த ப்ராஜெக்ட் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் கிடைக்காம எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தோட இருந்தது அப்படின்றது எல்லாமே நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் இருந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு அந்த மால்பாக் ப்ராஜெக்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணிக்கு துணை போறது மட்டும் இல்லாம அந்த ப்ராஜெக்டை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த அஞ்சலி தயாரா இருந்தா. இந்த விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி அஞ்சலி என்ன பிளான் பண்ணிருக்கா, ஏது பிளான் பண்ணிருக்கா அப்படின்றது எல்லாத்தையுமே ஆதாரத்தோட நிரூபிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலிய கழுத்தை பிடிச்சு நிறுச்சு அந்த வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே விரட்டுறாங்க.
அஞ்சலியால தான் இவ்ளோ பிரச்சனையும். அவ வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் இந்த வீட்ட விட்டு வெளிய போயிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.